Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு புரட்டாசி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மிதுன மனையிலும், இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சந்திரன் மனோகாரகனான சந்திரன் கடகமனையிலும், சுக்கிரனும் கேதுவும் இணைவு பெற்று சிம்மத்தில் இருக்காங்க. புதனும் சூரியனும் இணைவு பெற்று கன்னிமனையில வீற்றிருக்காங்க. செவ்வாய் பகவான் துலாமனையில, அதாவது குருவின் பார்வையின் பெற்று குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதம் புரட்டாசி மாதம். ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும், சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம், இந்த புரட்டாசி மாதம் இரண்டு கிரக பெயர்ச்சிகள், அதாவது புதன் பகவான் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் கன்னிமனையிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல சுக்கிர பகவான் இந்த மாதம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் கன்னிமனைக்கு, அதாவது சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அடிப்படையில் வைத்துக்கொண்டு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி என்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்க போகுது, அற்புதமாக இருக்க போகுது, நினைத்த காரியங்கள் ஜெயமாக போகுது, தொட்டது துலங்க போகுது, ஒரு அற்புதமான மாதம். சார் எப்படி சார் சொல்கிறீங்க? உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ராசிநாதன் ராசியை பார்க்கும் பொழுது சூப்பராக இருக்க போகுது. குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார், நம்பர் ஒன். அடுத்து பாருங்க, அஞ்சுக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ராசிநாதனான குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதும், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குது, லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கறது ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்தபடியை பாருங்க, ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல போய் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கார்.
அங்க பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் குரு செவ்வாயை பார்த்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இவ்வளவு பெரிய யோகங்கள் இந்த புரட்டாசி மாதம் தனுசுக்கு இருக்க போகுது. இப்போ என்ன கவலை? நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும், மனசு நல்லா இருக்கும். அப்போ மனசு நல்லா இருந்துட்டாலே எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறுமா? ஸோ அந்த வகையில் இந்த மாதம் புரட்டாசி மாதம் உயர்வையும் எழுச்சியையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த புரட்டாசி மாதம். தனவரவுக்கு ஏதாவது பிரச்சனை உண்டா? நிச்சயமாக இல்லை. பொருளாதார ரீதியில உங்களுக்கு உயர்வை தரும். குடும்ப அமைப்புல இருந்து வந்த பிரச்சனைகளை விளக்குவீர்கள். ஒரு கோபம் இருந்தது, ஒரு ஆக்ரோஷம் இருந்தது, அதெல்லாம் போயிடும். நம்ம குடும்பம் தானே, நம்ம கணவன் தானே, நம்ம மனைவி தானே, நமக்குள்ள என்ன, யார் சம்பாரிச்சால் என்ன, இந்த ஈகோ தன்மையை விளக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா தனாதிபதி போய் நாலாம் இடத்துல இருக்கார். அப்ப சுகஸ்தானம் அப்படிங்கிறது என்ன? வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கி ஒரு சுகமாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ அது கண் உண்டான யோகம் எல்லாம் இந்த புரட்டாசி மாதம் இருக்கு. இது வரைக்கும் அந்த எண்ணமே இல்லாத இந்த தனுசுக்கு இப்ப அந்த எண்ணம் கொடுக்கும். குடும்பத்தோட கலந்து ஆலோசித்து ஒரு இடத்த வாங்கிடலாமா, ஒரு வீட்டை வாங்கலாமா, ஒரு என்ன வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா, இல்லை வீடை கட்டலாமா, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுத்து அதை சிந்தித்து அதை செயல்படுத்துவதற்குண்டான அதற்குண்டான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக இந்த தனுசுக்கு அமையும். குழந்தைகளால ஒரு நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதம் உண்டு. சண்டையிட்டு கொண்டிருந்தாலும் குழந்தைகளை பற்றி சிந்தனை இல்லாதவர்கள் கூட இப்போ இந்த மாதிரி சிந்தனை இருக்கும். குழந்தை பற்றி என்ன ஓட்டங்கள் இருக்கும். அஞ்சுக்குரியவன் லாபத்தில் இருக்கார். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, குழந்தைகளுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், இன்னார் குழந்தை என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஸ்கூல் நல்லா படிக்கும், நல்ல மார்க் வாங்கும், பெற்றோர்கள் பெருமைக்குட்படுத்தக்கூடிய அமைப்புக்கு இருக்கும். ஒரு எழுச்சி என்பது குழந்தைகளை நினைத்து அவர் சாதிக்க காமிக்கக்கூடிய அமைப்பிற்கு அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் என்ன ஓட்டங்களை கொடுக்கும், அரசுல சாதிக்கக்கூடிய, அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆனாலே இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இந்த மாதம் புரட்டாசி மாதம் உண்டு.
அப்ப தவறாம இந்த தனுசு ராசி என்பவர்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடுவது ரொம்ப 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 சிறப்பு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் இந்த புரட்டாசி மாதம். ஸோ ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆகிறது சூப்பர். பதவி கொடுக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும்ல, ஒரு நல்ல சம்பவம் நடக்கணும்ல, பதவி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த தனுசுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தே தீருவேன். அந்த கடவுளினுடைய அனுகிரகத்தால் நடக்க இருக்கிறது. ஸோ குழந்தை பாக்கியம் உண்டு. படித்து முடித்த குழந்தைகளுக்கு நல்ல வேலை அமையக்கூடிய தன்மை அல்லது ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, எப்படியாவது ஒன்று குழந்தைகளால் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப்பெறும். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு குரு பலன் உண்டு. திருமண விஷயத்தில் எந்த தடை இல்லை. இது வரைக்கும் நிச்சயமே ஆகலை ஆகலை அப்படின்னு ஃபிக்ஸே ஆகலை அப்படின்னா புரட்டாசி முடிஞ்சு அடுத்த மாதம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயங்களும் நடக்கும். ஏன் நடக்கும்னா, அடுத்த மாதம் ஏன் நடக்கும்னு சொன்னோன்னா, புதன் இப்போ பத்தில் இருக்கார், அடுத்த மாதம் பதினோராம் இடத்துக்கு வந்துடுவார். அந்த பதினோராம் இடத்தில் புதன் பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு பாரு. சூப்பரோ சூப்பர். ஃபிக்ஸ் ஆகாதவர்களுக்கெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிரும். இந்த புரட்டாசி முடிஞ்சு அடுத்த மாதம் திருமணம். இப்போ என்ன, ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆனவங்களுக்கு அடுத்த மாதம் திருமணம், அதுக்கான முயற்சிகள், அதுக்கான இது அத்தனையும் செயல்படுத்தக்கூடிய தன்மை சிறப்பு பெறும். அப்போ திருமணம் சுப காரியங்கள், திருமணம் மட்டும் சுப காரியங்கள் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கு, சுப விஷயங்கள், அதெல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தன்மை காலகட்டம் இந்த தனுசுக்கு நெருங்கி வந்து விட்டது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். பெரியோர்களின் ஆசீர்வாதம், குருமார்களின் ஆசீர்வாதம், கூட்டாளிகளால் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பு, சொந்த தொழிலுக்கு என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், இல்லை கூட்டு தொழில் அமைச்சு கொள்ளக்கூடிய அமைப்புகள், இல்லை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யணுங்கிற அந்த அமைப்புகள். இதுவரைக்கும் வேலை பார்த்தது போதும், ஏன் நம்ம சொந்த தொழில் செய்யக்கூடாது என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், அதை பற்றி டிஸ்கஷன் எடுக்கக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் எப்படி நம்ம விரிவுபடுத்தலாம், அதற்குண்டான அந்த விரிவுபடுத்துவதற்குண்டான செயல் திட்டம் வரையறைக்கிறது. அதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஒன்பது பத்து சேர்ந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகம் அல்லவா? அப்போ தொழிலின் மூலமாக அபிவிருத்தி அடைந்தே தீரணும். அந்த அபிவிருத்தின் மூலமாக ஒரு குறைந்த பணத்தை ஏதாவது சமூக காரியங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு உருவாக்கும் இந்த தனுசுக்கு. ஏன் தனுசுன்னாலே பொதுநலத்துக்கு பாக்கியத்துக்கு உண்டானவர்கள். ஏதாவது ஒரு சேவை செய்யணும் என்கின்ற மனப்பான்மை இந்த தனுசுக்கு இயல்பாகவே இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் சேவை செய்வதற்கு, அதுவும் குறிப்பாக கோயில் திருப்பணிகள், ஸோ இதுக்கெல்லாம் தான தர்மங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த தனுசுக்கு சிறப்பாகவே இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்லலாம். சூரியனும் பத்தாம் இடத்தில் இருக்கார் அல்லவா? சூரியன் பத்தாம் இடத்தில் இருந்தால் திக்பலம் பெறுது, இரட்டிப்பு தன்மை, அதாவது என்ன சொல்றது, வலு, நல்ல வலிமையாக இருக்காருன்னு அர்த்தம். வலிமையை சூரியன் வலிமையாக இருந்தால் என்ன, அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும், நிர்வாகத்தன்மை மேலோங்கும், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி அரசின் மூலமாக அனுகூலங்கள், உயர் பதவிக்கு செல்லக்கூடிய அமைப்பு, அரசு துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய அமைப்புகள், அரசியல்வாதிகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய தனுசுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. அரசியல் இருக்கின்றவர்கள், அரசியல்வாதிகள், அதன் மூலமாக ஒரு நல்ல அமைப்பு, இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது தனுசுக்கு. வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நியர்கள், அந்நிய மொழி பேசுபவர்களால் அனுகூலம் ஆதாயம், நல்ல நண்பர்கள் கிடைக்க பெறுவார்கள். நண்பர்கள் மூலமாக அனுகூலம். நீங்கள் படிக்கும்போது இருந்த நண்பர்கள் ரொம்ப கேப்பானா கூட இப்போ ஏதோ ஒரு ஒரு நண்பர்கள் மீட் பண்ணி அவர்கள் மூலமாக உங்களுடைய இதை வந்து அப்படியே பெருசு பண்ணுவதற்கான வாய்ப்புகள். ஸோ நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நண்பர்கள் மூலமாக அனுகூலம். அப்போ இந்த மாதம் குரு செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகம், இடம் நிலம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே சூப்பராக இருக்க போது. நல்ல சம்பவங்கள், அற்புதமான சம்பவங்கள், நடக்கலை நடக்கலைன்னு நினைக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த புரட்டாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி சென்று நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் மனதில் என்னெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ, செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துவதற்குண்டான அத்தனை தன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும்.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த புரட்டாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இப்போ நான் டென்த் அல்லது ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு வாங்குவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இந்த மாதிரியான கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.